மூன்று நாடுகளில் அசத்திய மோடி முதலில் தாய்லாந்து நாட்டிற்கு சென்று அங்கே பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். அந்த பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தாய்லாந்து நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியது. அந்தந்த நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் கையெழுத்தானது. பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு வெற்றிகரமாக முடிவடைந்தது. அங்கே முகமது யூனுஸை சந்தித்து அந்த நாட்டில் உள்ள இந்துக்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும்படி பிரதமர் மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அதன் பிறகு அவர் இலங்கை செல்ல ஆயத்தமானார். இந்த தாய்லாந்து ஒப்பந்தங்களானது இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் பலன் தரக்கூடிய ஒப்பந்தங்களாக அமையும். தாய்லாந்து இந்தியாவுடன் நீண்ட காலமாக வணிகங்களை செய்து வருகிறது. மற்றும் பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டிலும் அவர் பிரதமர் இந்தியாவின் யூபிஐ சேவையை எல்லோரும் பயன்படுத்தும்படி கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு மோடிஜி அவர்கள் ஸ்ரீலங்கா போனார். லங்காவில் மோடிக்கு மிகச்சிறந்த வரவேற்பை அந்த நாட்டின் அதிபர் வழங்கினார். அந்த நாட்டு அதிபருடனும் மற்றும் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஏற்படுத்தப்பட்டது. மீன்பிடி மீனவர்களின் தமிழக மீனவர்களை விடுதலை செய்யும்படி அந்த நாட்டு அதிபரை அவர் வலியுறுத்தினார். மேலும் அந்த நாட்டில் 10,000 வீடுகள் கட்டி கொடுப்பதற்கான வேலைகளை உடனடியாக முடுக்கிவிட்டுள்ளார். தமிழர்களுடன் கலந்து பேசினார். அங்கே உள்ள தமிழர்களுடனும் தமிழ் குழந்தைகளுடனும் கொஞ்சி மகிழ்ந்தார். அந்த நாட்டு மக்கள் அவருக்கு சிறந்த வரவேற்பை அளித்தனர். அங்கும் பல ஒப்பந்தங்களை மோடிஜி அவர்கள் உருவாக்கினார். அதன் பின் தமிழ்நாடு வந்தார். மோடி ராமேஸ்வரத்தில் தற்போது இருக்கிறார். அங்கே பாம்பனுக்கு என்று புதிய பாலமானது கட்டப்பட்டது. அந்த பாலமானது அவர் திறப்பு விழா செய்து வைத்தார். அந்த திறப்பு விழாவில் அவர்
Minister Shri Ashwini Vaishnaw presents a memento as a token of gratitude to our beloved Honorable
தமிழ்நாட்டின் திட்டங்களுக்கு 8,000 கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். அதன் பிறகு அவர் தமிழக முதல்வர் அவர்கள் எழுதும் லெட்டரில் எதுவுமே தமிழில் இல்லை, எல்லாம் ஆங்கிலத்தில் உள்ளது என்று குற்றஞ்சாட்டினார். இங்கே ராமநவமியை முன்னிட்டு அங்கே உள்ள கோயில்களில் சென்று அவர் வழிபட்டார். மேலும் மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்.
அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி பிரதமர் அவர்களை வாழ்த்தினர். ராமநவமியை மக்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் வலியுறுத்தினார். தமிழ்நாட்டின் வளர்ச்சி எனக்கு மிகவும் முக்கியமானது என்று பிரதமர் அவர்கள் கூறினார். இங்கே எவ்வளவு பணம் கொடுத்தாலும் போதவில்லை என்று அழுகின்றனர் என்று பிரதமர் மோடி அவர்கள் கூறினார்.